அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி குறள் விளக்கத்துடன் வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். குறள் எண் எண்பத்தி இரண்டு. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல். குறள் எண் எண்பத்தி இரண்டு. விருந்து புறத்தாத்தாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. விருந்து புறத்தாத்தாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. தெளிவுரை: விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்க தான் மட்டும் உண்பது சாவா மருந்தாகிய அமிர்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று. விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்க தான் மட்டும் உண்பது சாவா மருந்தாகிய அமிர்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று. SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் வீட்டில் ஒலிக்கணுன்னா மறக்காமல் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.